ஒரு பைபிள் காலேஜில் ஒரு சகோதரர், அவருக்கு என்னன்னா, ஆண்டவரே நிறைய பேர் வந்து உங்கள் சத்தம் கேட்டிருக்கிறதா சொல்கிறாங்க, நீங்கள் என்கிட்ட பேசுகிறீங்க, ஊழியர் மூலமாக பேசுகிறீங்க, பைபிள் படிக்கும்போது பேசுகிறீங்க, எல்லாம் ரைட் ஆண்டவரே, ஆனால் வந்து நீங்கள் என்கிட்ட ஏன் டைரக்டாக பேச மாட்டேங்கிறீங்க அப்படி சொல்லிட்டு அவருக்கு வந்து பயங்கரமான ஒரு கேள்வி. அப்போ பார்த்தார், சரி நம்ம ஃபாஸ்டிங் இருப்போம், கர்த்தருடைய சத்தத்தை ஆபிரகாம் கேட்டது போல எலியா கேட்டது போல டைரக்டாக நான் கேட்கணும் அப்படி சொல்லிட்டு ஆண்டவர் வந்து சர்ச்சுக்கு போனால் பாஸ்டர் பேசினா கேட்க மாட்டார், கேட்க மாட்டார், அவர் பேசட்டும். பைபிள் படித்து என்னதான் ஆண்டவர் இடைப்பட்டாலும் இங்கே என் காதில் கேட்க மாட்டேங்குது. ஃபாஸ்டிங், பயங்கரமான ஃபாஸ்டிங், பயங்கரமான ஃபாஸ்டிங் இருந்துட்டு திரும்பி பைபிள் காலேஜ் போகிறார். இங்கே நடந்ததில் வெளியூரில் நடந்தது. பைபிள் காலேஜில் போகும்போது பைபிள் காலேஜில் அந்த சேப்பல் டைம் உண்டு, அதில் வந்து கொஞ்ச நேரம் வர்ஷிப் பண்ணுவாங்க, மெசேஜில் பண்ணுவாங்க. அன்னைக்கு ஒரு கெஸ்ட் ஸ்பீக்கர் வந்திருக்கிறார். இவர் வேற பயங்கரமான ஃபாஸ்டிங். அப்போ எல்லாரும் எழும்பி வர்ஷிப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவருக்கு எழும்பி வர்ஷிப் பண்ணுறதுக்கு கூட ஸ்ட்ரென்த் இல்லை, ஏன்னா ஃபாஸ்டிங். அப்படி உட்காந்துட்டு அவர் வந்து வந்தவர் வந்து ப்ரீச் பண்ணிட்டு நல்லா ப்ரீச் பண்ணுறாரு. இவருக்கான ரேமா தான் வந்துட்டே இருக்கு. இவர் எனக்கு ஆண்டவர் வந்து என் காதில் வந்து திருப்பி எல்லாரும் ஜெபத்தில் அவர் லீட் பண்ணிட்டு இருக்காரு. இவர் அவருக்கும் தெரியாது, அவரை இவருக்கும் தெரியாது, இவருக்கு ஃபாஸ்டிங்கில் இருக்கிறது கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியாது, ஏன் ஃபாஸ்டிங் ஒன்றும் தெரியாது. அந்த தேவ மனுஷன் ஆவியில நிரம்பி அவ்வளோ பெரிய க்ரௌடு அந்த பைபிள் காலேஜில். நேராக இவர் பின்னாடி ரெண்டாவது பின்னாடி இருந்து ரெண்டாவது மூணாவது பெஞ்சில் இருக்கிறார். அந்த தேவ மனுஷன் நேராக இவர் இப்படி சைடில் இப்படி சாஞ்சி உக்காந்து, சபையில் சிலர் அப்படி சாஞ்சி உட்காந்து தூங்குறது மாதிரி அவர் வந்து அப்படியே உட்காந்துருக்கிறார். நேராக இவர் கிட்ட போய் ஆவியில் நிரம்பி நேர அந்த தேவ மனிதன் அந்த பர்சன் அப்படி தட்டி, என் சத்தம் கேட்குற கெப்பாசிட்டி உன் காதுக்கு இருக்கான்னு கேட்டார். ஆமென். என் சத்தத்தை கேட்குற கெப்பாசிட்டி உன் காதுக்கு இருக்கா? இவர் நடுங்கிட்டார். உன்கிட்ட நான் பேசும்போது ஒழுங்கா கேளு. ஹல்லேலூயா. ஒழுங்கா கேளுங்க. அது எங்களுக்கு இவரெல்லாம் பேசக்கூடாது எங்களுக்கு. ஆமென். ஹல்லேலூயா. நம்ம காதுக்கு பாருங்க, கொஞ்சம் முன்னாடி ஒரு பேஸ் சவுண்டு கிர்னு வந்ததும் எல்லாருக்கும் கிர் ஆயிட்டா, ஒரு மாதிரி ஆயிட்டல. இவ்வளோதான் நமக்கு. நம்மக்கிட்ட எப்படி பேசணுமோ பெரிய தீர்க்கதரிசி யோனா கிட்ட பேசினார், யோனாவை விழுங்க மீன் கிட்ட பேசுறார். அதுக்கப்புறம் ஒரு ஆமணக்கு செடியை வளர விட்டு அந்த ஆமணக்கு செடியை அழிக்க கர்த்தர் ஒரு பூச்சி கிட்ட பேசுறார். எல்லார்கிட்டையும் ஒரே லாங்குவேஜில் பேசியிருந்தா ஒரு ஆளுக்கு புரிஞ்சிருக்கும், மற்றவைகளுக்கு புரிஞ்சிருக்காது. மீன் கிட்ட எப்படி பேசணும்? நம்ம மீன் கிட்ட எப்படி பேசுவோம்? இந்த மீன் ரொம்ப நல்லா இருக்கு அப்படிதான் பேசணும். மீன் கிட்ட எப்படி பேசுவோம்? அதுக்கு எப்படி பேசினா புரியும்? அது நமக்கு தெரியுமா? தெரியாது. அவருக்கு தெரியும். அவர் மீனுக்கு கட்டளையிட்டார்னு இருக்கு. இந்த கப்பல் போயிட்டு இருக்கு, புயல் அடிக்கும் போதே மீன் நினைச்சிருக்கோம் இப்போ தூக்கி போடுவாங்கன்னு. அவன் உள்ள கடந்து சொக உறக்கும். இந்த மீன் கூடவே டிராவல் பண்ணியிருக்கோம். இவர் வேற கட்டில் போட்டாரு. இவனை தூக்கியும் உள்ள லேசுப்பட்ட ஆளா இருக்க மாட்டான். இந்த யோனாவால மீனும் 3 நாள் ஃபாஸ்டிங். மீனுக்கு டைஜஸ்டர் ஆகல. அப்போதான் தெரியும், ஆண்டவரே இந்த ஆட்களை வச்சு நீங்க எவ்வளோ சமாளிக்கிறீங்க ஆண்டவரே, எங்களால் 3 நாள் கூட சமாளிக்க முடியல. ஆமே, ஹல்லேலூயா. யோனா ஜெபத்தையும் கேட்டிருப்பார், மீனுக்கு ஜெபத்தையும் கேட்டிருப்பார். எத்தனை ஆகாரம் இந்த மீனுக்கு முன்னாடி போயிட்டு இருக்கும். ஆமே. அதே போலதான் தானியேலை வந்து சிங்கக்கபில தூக்கி போட்டதும் அந்த சிங்கத்துக்கெல்லாம் எப்படி இருந்திருக்கும், எப்பாடா நல்ல ஒரு சாப்பாடு கிடைக்குது. கர்த்தர் வாயை அடைத்தார். சிங்கம் நினைச்சிருக்கும், தானியேலே எங்களுக்கும் ஃபாஸ்டிங். அதனாலதான் அடுத்த நாள் வந்து தானியேல் சிங்கக்கபில விழுவதற்கு காரணமா இருந்தவங்களை தூக்கி போட்டாங்களாம். அவங்க கீழே விழுறதுக்குள்ள ஆண்டவர் எப்படி இடைபடுறார் பாருங்க. அதாவது இந்த மக்குக்கு எப்படி பேசினா புரியும்னு அவருக்கு தெரியும். பேசுவார். நீர் பேசாவிட்டால் நான் உடைந்து போவே, உருக்குலைந்து போவே. நீர் பேசாவிட்டால் நான் உடைந்து என் கூட பேசாம மட்டும். உனக்கு என்ன வேண்டும்? என்கிட்ட டெய்லி பேசுங்க ஆண்டவரே, அது போதும்.